வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடா வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மகானாக்கும் சாங்கிய யோகம். மகானாக்கும் சாங்கிய யோகம். யோகங்கள்ல நம்ம நிறைய யோகம் படிச்சிருப்போம், பார்த்துருப்போம். இந்த சாங்கிய யோகங்கிறது யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த தலைப்பு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் பதிவுகள் அவசியம் வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology central government approved B S S admission போயிட்டுருக்கு. கிளாஸ் ஆரம்பிக்கிறாங்க, வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோடு சேர்ந்து diploma in acupuncture basic Siddha Varma one year course நடக்குது. கிளாஸ் ஆரம்பிக்கும் போது அட்மிஷன் போட்டுக்கோங்க. இயற்கை பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் இந்த வகுப்பில் சேர்ந்து பயனடையலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். மகானாக்கும் சாங்கிய யோகம். ஜாதகங்களில் பலவிதமான யோகங்கள் பேசப்படுகிறது. ராஜ யோகம் துவங்கி தரித்திர யோகம் வரையிலும் இருப்பதை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். இவைகளை தவிர்த்து ஜாதக அலங்காரம் குதிரை யோகம், பட்சி யோகம், வீணை யோகம் என பல்வேறு யோகங்களை விரிவாக சொல்கிறது. அப்படி சொல்லப்படும் யோகங்களில் மிகவும் முக்கியமானதுதான் சாங்கிய யோகம். சாங்கியம் என்றவுடன் இந்து மதத்திற்கு சொந்தமான ஆறு தரிசனங்களில் ஒன்றான கபில முனிவர் உருவாக்கிய சாங்கிய யோகம்தான் அனைவரின் நினைவிலும் உடனடியாக வரும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கூட தமது பகவத்கீதையில் விஸ்வரூப யோகம் என்ற பகுதியில் யோகங்களில் நான் சாங்கியமாக இருக்கிறேன், முனிவர்களில் நான் கபிலராக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த அளவு புகழ் பெற்றது, உயர்வானது, ஈடு சொல்ல முடியாதது இந்த சாங்கிய யோகம். இங்கு இங்கு ஜாதக அலங்காரம் சொல்லுகின்ற சாங்கிய யோகம் என்பது வேறு, கபிலரின் சாங்கிய யோகம் என்பது வேறு. ஆனால் இரண்டிற்கும் சிறிய ஒற்றுமை உண்டு. ஜாதகத்தில் வரும் சாங்கிய யோகம் ஒரு மனிதன் கடவுளை அடைவானா மாட்டானா என்று சொல்கிறது. ஜாதகத்தில் வரும் சாங்கிய யோகம் ஒரு மனிதன் கடவுளை அடைவானா மாட்டானா என்று சொல்கிறது. கபில முனிவரின் சாங்கிய யோகம் கடவுள் தேவையா தேவை இல்லையா என்பதை சொல்கிறது. ஜாதகப்படியான சாங்கிய யோகம் அமைந்து பிறந்தவர்கள் ஒழுக்கத்தில் காந்தியாகவும், அறிவில் விவேகானந்தராகவும், தவத்தில் மகாவீரராகவும், இதயத்தில் வள்ளலாராகவும் இருப்பார்கள். சுருங்க சொல்வது என்றால் நடமாடும் மனித தெய்வம் என்றே அவர்களை சொல்லலாம். இந்த யோகம் பெற்றவங்களை உங்கள் ஜாதகங்களில் தெரிந்தவர் அறிந்தவர் ஜாதகங்களில் இந்த சாங்கிய யோகம் உள்ளதா என பாருங்கள்.
அவர்கள் பெற்றோருக்கு ஒரே பிள்ளையாக இருப்பார்கள். செல்வத்தில் மிக்கவராகவும் அழகான மனைவி, அன்பான குழந்தைகள் உடையவராகவும் இருப்பார்கள். ஆனால் ஒரே நொடியில் உதறி தள்ளிவிட்டு ஞான மார்க்கத்தில் வைராக்கியம் கைவரப்பெற்று கடுந்தவம் செய்ய கிளம்பி விடுவார்கள். இன்று தோளில் கைபோட்டு பழகும் உங்கள் நண்பர்களாக கூட இருக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கும் நபர்களில் ஒருவராக கூட இருக்கலாம். இந்த அமைப்பு உள்ளதா என பார்த்து கொள்ளுங்கள். பாருங்க, ஜாதகத்தில் சாங்கிய யோகம் அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு லா என்ற ஒன்று இருக்கு இல்லையா, லக்னத்திற்கு நான்காம் இடமும் ஒன்பதாம் இடங்களிலே எல்லா கிரகங்களும் அடங்கிரும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்று இரண்டு மூன்று நான்காம் இடத்துலையும் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துலையும் எல்லா கிரகங்களும் அடங்கி ஒன்றாக கூடியிருக்கிறது தான் சாங்கிய யோகம். இப்படி கிரக நிலை அமைந்தவர்கள் எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் மிக்கவர்கள், வீரமும் வலிமையும் பெற்றவர்கள், தவத்தை மேற்கொள்ளும் மேலான முனிவராகவும் ஒழுக்க சீடர்களாகவும் இருப்பார்கள். ஜாதக அலங்காரம் இந்த மாதிரி விளக்குகிறது சாங்கிய யோகம் பற்றி. இந்த மாதிரி சாங்கிய யோகம் அமைப்பை பெற்றவர்கள் உங்கள் அருகில் இருந்தால் அவர்கள் சொல்லை கேளுங்கள், வாழ்வில் உன்னத நிலைக்கு நீங்கள் வந்துவிடலாம் என்பதும் உறுதி. இந்த சாங்கிய யோகம் ஜாதக ரீதியாக சாங்கிய யோகம், அதாவது லக்னத்திலிருந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று நான்கு ஒன்பது, இந்த நான்கு ஒன்பதுல எல்லா கிரகங்களும் அடங்கிடுற மாதிரியான ஒரு யோகம் தான் சாங்கிய யோகம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில், தெரிந்து வரும் நண்பர்கள் ஜாதகங்களில் இருக்கிறதா என்று பார்த்து அவர்களை மகானாக்கும். அவர்கள் மகானாகவே ஆகுவார்கள். அவர்கள் சொல்படி கேளுங்கள். வாழ்க்கையில் உன்னதமாக உன்னதமான வாழ்க்கை வாழ முடியும். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.